ஸ்ரீராமனரின் ஆணைப்படி வானரப்படை ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் கட்டத் தொடங்கியது. மலைகள் போன்ற பாறைகளை தூக்கிக் கொண்டு அவர்கள் கடலின் மீது ஒரு அற்புதமான பாதையை அமைத்தனர். பாலம் மிகவும் குறுகலாக இருப்பதாகவும் படை விரைவாக கடந்து செல்வது கடினம் என்றும் Jambavan ஸ்ரீராமரிடம் தனது கவலையை வெளிப்படுத்தினார்.
My lord, our power stones is power is vast, and our forces are weary from the long march.
ஸ்ரீராமர் புன்னகையுடன் ஒரு வார்த்தையும் பேசாமல் அந்த பாலத்தின் மீது தனது தெய்வீக பாதத்தை வைத்தார். ஸ்ரீராமனரின் பாதம் பட்டவுடன் கடலில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் அவரது பக்தியால் ஈர்க்கப்பட்டு பாலம் முழுவதும் இருபுறமும் கூடின. தங்கள் உடல்களையே ஒரு பெரிய உயிருள்ள பாலமாக மாற்றி அவை ஸ்ரீராமருக்கு தங்கள் சேவையை அர்ப்பணித்தன. இந்த தெய்வீக உயிர்களின் மீது எங்கள் சைன்யம் எப்படி நடக்கும்?
The bridge is complete, my lord, but the army hesitates.
அது அவர்களை வருத்தாதா என்று Jambavan மரியாதையுடன் கேட்டார். அதற்கு ஸ்ரீராமர், என் நாமம் உச்சரித்து நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள்.
Do not fear. Victory will be ours.
என் சேவையில் தங்களை அர்ப்பணிப்பது இவர்களுக்கு வலி அல்ல, வரமே என்று அருளினார். ராமநாமம் உச்சரித்தபடி வானரப்படை அந்த உயிருள்ள பாலத்தின் மீது நடக்கத் தொடங்கியது. பாரத்தால் வலித்தாலும் அந்த தெய்வீக உயிரினங்கள் ராமனின் சேவையில் தங்களை அர்ப்பணித்த ஆனந்தத்தில் அந்த வலியை பொறுத்து கொண்டன. பக்தி அசாத்தியத்தையும் சாத்தியமாக்கியது.